வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு வந்து நான் இப்போ நான் இருக்கிற ஊரில் வந்து ரென்னில் வந்து எங்களோட உறவு உண்டு தமிழ் கடை கடை வச்சிருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு இந்த கடையை பற்றி கொஞ்சம் விளக்கம் கேட்போம். வாங்க பார்க்கலாம். ஒரு குட்டி கடை தான், ஆனால் வந்து நல்லபடியாக வச்சுருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் அதை பற்றி. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கடைன்ற பேர் வந்து அதில் வந்து ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. ரென்னில் வந்து ஸ்டேஷனிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கடை இருக்குது. சின்ன கடை தான், நல்ல வடிவாக செய்து வச்சுருக்கார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ ரெண்டில் வந்து ஓரளவு நிறைய தமிழ் ஃபேமிலிகள் இருக்கின. அப்போ அதனால் வந்து பரவாயில்லாமல் வியாபாரம் நடக்கும்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். வாங்க உள்ளே போவோம். வணக்கம் தம்பி, எப்படி இருக்கிறீங்கள்?
ஸோ நீங்கள் எப்படி?
ஓ, கொஞ்சம் சத்தமாக கதைங்கோ. இந்த இந்த தம்பி தான் இங்கே வந்து ரெண்டில் வந்து இப்போ இந்த கடை வச்சிருக்காரு. எங்களோட எங்களோட சாமான்களும் இருக்குது. மற்றது மற்ற மக்களுக்கு ம் ஓ அப் என்னென்ன இப்போ இப்போ மெயினாக வந்து என்னென்ன சாமான்கள் நீங்கள் இங்கே வச்சுருக்கிறீங்க?
ஆப்பிரிக்கன் சாமானும் இருக்குது. ஆப்பிரிக்கன், ஸ்ரீலங்கன், இந்தியன் இங்கே நம்மளோட ஆப்பிரிக்கன் மெயினாக ஆப்பிரிக்கன் சாமான் இருக்குது ஃபுல்லாகவே.
ஓகே. ம்
மற்றது நம்மளோட சாமானும் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொண்டு இருக்கிறேன்.
நல்லது நல்லது. முதல் அந்த முதல் விரத வந்து பார்க்க இருந்ததை விட இப்போ வந்து எல்லாம் வந்து நல்ல வடிவாக செய்து வச்சுருக்கீங்க.
கடை இப்போ நல்ல வழியாக செஞ்சேன் நான் என்றால் திருப்பி எல்லாம் இட வசதிக்காக வேண்டி எல்லாம் உடச்சி செஞ்சேன்.
ஓ ஓ ஆனால் இது நல்லா இருக்குது. நீங்கள் இப்போ இந்த மாதிரி செய்து வச்சிருக்க வந்து பார்க்கவும் வடிவாக இருக்குது. கடை எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் எத்தனை மணி திறக்கிற நீங்கள் மூடிடுவீங்கள்?
நான் ஒன்பதரை மணிக்கு மூடிடுவேன். ஒன்பதரை மணிக்கு மூடிடுவேன்.
ஓகே. அப்போ விடிய
காலையில் ஒன்பதுக்கு திறந்து ஒன்பதரைக்கு மூடுவேன். ஏ ஏழு நாளும் அப்படி தான், ஏழு நாள்.
எல்லா நாள் ஏழு நாளும் இருக்குது. ஓகே ஓகே ஓகே, ஏழு நாளும் இருக்குது. எப்படி கடை வியாபாரம் எப்படி போகுது?
இப்போ முதலை விட இப்போ சவானு தான் சொல்லணும்.
ஓ, என்ன சொன்னால் இப்போ ஓரளவு ஆக்களுக்கு தெரியுது.
இப்போ ஆட்கள் நான் எடுத்த புதுசில் இது இந்த கடை ஒரு நாலு மாதமாக பூட்டியிருந்தவங்க.
ஓ ஓ ஓ
பூட்டியிருந்து அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து தான் இந்த அளவுக்கு கிளியர் கொண்டாந்துருக்கோம் மெல்ல மெல்லமாக.
அது சரி. மற்றது இப்போ நீங்கள் வச்சிருக்கிற விதம் இருக்குல்ல, சுத்தமாக வச்சிருக்கல வந்து அந்த உள்ளே வந்து போய்க்கல வந்து நீட்டாக இருக்குது பார்க்க.
ம் நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னு முடிக்க இல்லை, முடித்தா இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வரும் கடை.
சரி சரி, ஆ Okay okay. வேறு எதுவும் கடையில் எதுவும் கொஞ்சம் பெருசாக திறக்கிற ஐடியா இருக்கோ?
வரலாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி வந்தால் செய்யலாம்.
ஆ ஆ சரி சரி, சந்தோஷம். பார்ப்போம். இப்படி சுற்றி இப்போ இப்போ நீங்கள் கடை திறந்த கனகாலமா?
இப்போ ஒரு வருஷமா ஆகுது.
ஒரு ஒரு வருஷம் போனதே தெரியலையா?
நவம்பர் நவம்பர் வந்தால் ஒரு வருஷம். எப்படி போச்சுன்னு தெரியல.
எங்கட காய்கறி மரக்கறி எல்லாம் கொண்டு வர்றீங்களா?
மரக்கறி மாதத்துக்கு ரெண்டு தடவை கொண்டு வர்ற கொண்டு வந்து கொண்டு இருந்தேன். இப்போ இங்கே கொஞ்சம் மரக்கறி வர்றபடியாக கொஞ்சம் நிப்பாட்டிடுவேன்.
ஓமோம்.
இனி ஆறு மாதத்துல இருந்து கொண்டு வருவேன்.
ஆ எங்கட மரக்கறிகள்ல எந்த மக்க மரக்கறி பெரும்பாலும் நீங்கள் கொண்டு வர்றீங்க?
கொண்டா முருங்கைக்காய், கீரை வகைகள், நம்மட வல்லாரை, பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை கொண்டாடுவோம்.
ஓ ஓ ஓகே
அடுத்தது கத்தரிக்காய், புடலங்காய், நம்மட ஊர் மரக்கறி அவ்வளவும் கொண்டாடுவேன்.
ஆ ஓகே கண்டிப்பா இருக்கும். ஓ மற்றது இப்ப நீங்கள் ஓமோ
போனால் நெடுக இருக்காதுன்னு சொன்னால் நம்ம ஆக்களும் பெருசாக வந்து போகிறதில்ல.
உண்மைதான்.
மாதத்துக்கு ரெண்டு தடவை கொண்டு வருவோம்.
ஆனா வந்து இப்ப இப்ப இங்க இருக்க மக்களுக்கு அதை அதை நீங்கள் அறிவிப்பீங்களா?
அது வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறேன்.
மறக்க ஓமோ
வாட்ஸ்அப் குரூப்பில் அது கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா. ஓகே. இப்ப நான் வந்து அந்த நம்பரை வந்து அதில் போட்டு விடுறேன்.
ஓகே.
இது சம்பந்தமா யாராவது இப்ப இப்ப இங்க ரெண்டில வந்து சில எல்லா உறவுகளுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லாட்டிக்கும் தெரியும், பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும்.
ஓ, உங்களோட இதை பார்த்தா தெரியும் இன்னும் கூட.
இங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் கொஞ்சம் பேர். ஆனா வந்து சில விஷயங்கள் வந்து இப்படி போடைக்குள்ள வந்து வெளியில உள்ள ஆட்கள் கூட கொஞ்சம் தள்ளி இருக்கிற கூட வந்து சில நேரம் எங்கட கடையில் இருக்குன்னு சொல்லி தேடி வருவீங்க.
ம். ஓ,
அப்ப அது அது ஒரு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு எங்க தூரத்துல இருந்து வர்றவங்க, சம்மத பக்கம் இருந்து வர்றவங்க.
அதான் அதான் இப்ப எங்கட ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வெளியில இருக்கிற ஆட்கள் கூட இப்ப இந்த மாதிரி எங்கட தமிழ் கடை சாமான் இருக்குன்னு சொன்னா தேடி வருவீங்க கண்டிப்பா.
ம். ஆ,
அப்ப அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான் உண்மையிலேயே.
நல்ல விஷயம்.
ஆஹ்
மரக்கறிகள் கண்டிப்பாக மாதத்துக்கு ரெண்டு தடவை வரும்.
சந்தோஷம் சந்தோஷம். ஆஹ்
மற்ற அரிசிகள் இருக்கு. எல்லாம் அரிசி பரிசை விட நீங்கள் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட இருக்கும். மற்றபடி எந்த மாற்றமும் இல்லை.
அது அது இருக்கத்தானே வேணும். வந்து ஆக வந்து கூட இல்லை. ஆனா வந்து நீங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டுக்குள்ள வந்து மனச்சாட்சிக்கு இப்ப நாங்கள் அங்க போறோம்னு சொன்னா இவ்வளவு காசு வேணும். இப்ப நாங்க போய் அங்கேயிருந்து சாமான் வாங்கிட்டு வரோம்.
மற்ற எல்லா அரிசி எல்லாம் கிடாக்கு. இன்னும் வரும் அரிசி
ஆ சரி சரியா.
எல்லாம் கிடாக்கு.
ஓ
இங்கே மேக்சிமம் பரிசை விட அஞ்சு சென்டிம் பத்து சென்டிம் கூட இருக்கும். மே மற்ற அதை விட கூட நீங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை.
இல்ல இப்ப நீங்க நீங்க சொல்றத பார்த்தா வந்து இப்ப நீங்க மனச்சாட்சியின்படி செய்யறீங்க சரியா? அந்த இப்ப நாலு பேர் வரணும்
நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் பரிசையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
ஒப்பிட்டு பாக்க. ஆ
பரிசுண்டா வேற விதமான பிஸ்னஸ், இங்கே வேற விதமான பிஸ்னஸ்.
அது உண்மை. அது மக்கள் கூடின இப்ப அங்க வந்து மக்கள் கூடின இடம் அது வேற மாதிரி இருக்கும். ஆனா வந்து இங்க வந்து நீங்க ஒரு ஒரு சென்டியும் ரெண்டு சென்டியும் இந்த ஒரு ரூபா வந்து இந்த மாதிரி கூட விற்கிறதெல்லாம் ஒரு சின்ன விஷயம். என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் அங்க போய் சாமான்கள் வாங்கிட்டு வர்றோம்னு சொன்னா எங்களுக்கு போய் வர்ற செலவே வந்து குறைஞ்சது நூறு ரூபா வேணும்.
போயிட்டு வரணும்.
என்ன
முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடணும்.
ஓடணும். இப்ப அதே வந்து கார்ல போறோம்னு சொன்னா போயிட்டு வரேன்னு சொன்னா நூறு ரூபாய்க்கு மேல வேணும். ஆனா ட்ரெயின்ல போயிட்டு வரேன்னு சொன்னா இவ்வளவு சாமான் தூக்கி கொண்டு வர்றது, அதுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட கொடுத்துட்டு இங்க வாங்கிட்டு போலாமே. நல்ல விஷயம்.
இங்கே எல்லாம் இருக்கு. வெங்காயங்கள், நம்மளோட ஊர் வெங்காயங்கள் இருக்கு.
ஆஹ் மற்ற எங்கட ஓ கடல் உணவுகளும் இருக்காக்குமா?
கடை மீன்கள் கொண்டு வருவோம் ஒவ்வொரு முறையும் மீன்கள்.
ஓ இப்ப இங்கால பாருங்க வந்து
நண்டு இருக்கு, கனவா இருக்கு, மிளகு கணக்கு மீன்கள் இருக்கு.
கடை கடை சின்னதா இருந்தாலும் உண்மையிலே சந்தோஷமா இருக்கும். வடிவா வச்சிருக்கீங்க. அதான் வந்து அந்த அதான் என்ன வந்து அந்த ஆட்களுக்கு வந்து ஒரு வந்தோடனே ஒரு ஒரு அட்ராக்ஷன் இது இருக்கும்.
மேசி அண்ணா, மேசி மேசி.
என்ன ஒரு ஒரு விருப்பம் இருக்கும் உள்ள வர்றதுக்கும். இப்போ அவையில் தேடி வர்ற சாமானை விட எக்ஸ்ட்ரா ஏதாவது எடுக்க எடுப்பின அவையல். இப்போ ஒன்று ஒரு சாமான் வாங்க வந்தாலும் இப்போ நானே வந்து ஒரு ஒன்றே ஒன்று தான் எடுக்க வந்தேன். ஆனா உள்ள வந்துட்டா ஏதோ ரெண்டு மூணு ஏதோ உங்களோட எக்ஸ்ட்ரா தேவைக்கு எடுக்க வேண்டி வரும்.
தேவைக்கு வரும் எல்லாம் தேவைக்கு.
ஓமோ இந்த கனவை எல்லாம் எங்கட ஊர் கனவை, மற்றது இந்த மீன்கள் எல்லாம் இருக்கு.
ம்.
அந்த ஒரு பேச இன்னும் சாமான் வரும். நம்மட சாமான் கொஞ்சம் இந்த இந்த சின்ன ஒரு ரேயான் வேலை ஒன்று இருக்கு.
ஓமோ ஓ ஓ ஓ
முடியா நம்மட இங்கால பக்கம் ஃபுல்லாக நம்மட சாமான் தான் வரும்.
அது சரியோ. மற்றது கொஞ்சம் கொஞ்சமா தானே இப்போ ஓரளவு வியாபாரம் நடந்தா தான் நீங்களும் சந்தோஷமா வந்து செய்ய முடியும். கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும்.
இடத்துக்கு ஏற்ற பிஸ்னஸ் இருக்கு அந்த கடவுள் இல்லை, அது ஒரு குறைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
இருக்கு. ஆ ஆ அதேதான்.
சின்ன இடம் தானே, சின்ன இடத்துக்கு ஏற்ற எங்களுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு இது ரெண்டு பேரும் தானே பார்க்குறோம்.
ஓமம் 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 உங்களுக்கு அது ஓமம்.
அதனால இது சவா இந்த இடம் அங்கே ரெண்டு யாரும் வேலையை பார்க்குறோம்
என்ன சொன்னா நீங்க ஃபேமிலியா பார்க்கல வந்து வெளியில எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
சந்தோஷமா செய்யலாம். மற்றது நம்பிக்கையா உங்களுக்குள்ளேயே அது வந்து போய்கொண்டிருக்கும். சந்தோஷமா இருக்கு. இப்போ இங்க வந்து மாசத்துல வந்து ரெண்டு தரம் வந்து எங்களோட ஊர் மரக்கறி எல்லாம் வருமாம். அப்ப அதுகளையும் வந்து நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து ஓரளவு இங்க இருக்குது எல்லாம். மற்றது வந்து நீங்க பாரிஸ்ல போய் வாங்குறத விட சில சில சாமான்களுக்கு சென்டிம் கணக்குலான அவர்கள் கூட்டி இருக்கிறாரு அவர். ஏன்னு சொன்னா ஒரு மனச்சாட்சி, அதாவது வந்து நார்மலா வந்து வேற இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கொஞ்சம் காசுகள் கூட வச்சு தான் விற்கணும். ஆனா இங்க வந்து இவர் வந்து அந்த மேல திருப்தியா இருக்கு பாக்குறதுக்கு. இது எங்கட இதா
இல்லை இல்லை சோளம்
No,
இல்ல சோளம் என்ன? ஆமா
Non, c'est bon, j'ai pris.
உண்மையிலேயே. ஆ இந்த மலிபன் எடுக்கலாம் என்ன? அந்த பாருங்க, நாங்கள் வந்து இதை எடுப்போம். ஏன்னு சொன்னா வேலை போய்க்கல ஏதாவது ஒன்று பஸ் பஸ் ஓடைக்கல வந்து ஏதாவது ஒன்று தேவை.
கழிக்க
அப்ப வாய் சும்மா இருக்காது.
பார்க்கலாம் வீடியோ பார்க்க.
போய் அங்கால நிக்கல வந்து ஏதாவது புதுசு.
மிக்சர் எல்லாம் கிடந்தா முடிஞ்சது, பக்கோடா தான் கிடக்கு.
ஓ ஆ இது வந்து எங்கட ஊர்ல வந்து
ஆனால் இந்த லெமன் பாக்கு இன்னும் அதண்ட கூ அப் மாறவே இல்லை, அப்படியே இருக்கு.
மாறவே இல்லை, டேஸ்ட் அப்படியே இருக்கு. ஓ உண்மைதான்.
சாக்லேட் கிரீம் சாப்பிட்டா தான்
ஓ ஓ இது வந்து இப்போ பெரும்பாலும் அந்த எங்கட ஊர் பிஸ்கெட்ல வந்து சாக்லேட்ல வந்து வித்தியாசம் இருக்கு.
Chocolate cream மாறிட்டுது. No, chocolate cream. மாறிட்டு.
ஆனா இந்த லெமன் பப்ல வந்து எந்த எந்த மாற்றமும் இல்லை.
மாற்றமே அப்படியே இருக்கு.
ஓ அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த
ஏழு நல்லெண்ணெய்.
ஆ நல்லெண்ணெயும் இருக்கு இங்க பாருங்க.
ம், நல்லெண்ணெய் இருக்கு.
ஆ வேணுமா நல்லெண்ணெய் எடுப்போம் என்ன? பாத்தீங்களா, நான் வந்தது வந்து ஒரு சாமான் எடுக்க தான் கடைசியா பாத்தீங்களா. ஆனா வந்து சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னா விலையை வந்து நீங்கள் பெருசா பெருசா வைக்கல சரியா?
இல்லை,
ஆனால்
ஆ ஏழு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சதம் சரியா?
அது நான் நம்மடா எடுத்து நான் அதில் அஞ்சு வீதம் கழிச்சு தான் கொடுக்குறேன் நான் நல்லா.
ஆ ஆ அது எங்கடைய எடுக்கல இன்னும் குறைச்சி தானே அவர் போடுறார்.
ஓ ஓகே.
அப்ப அதுவும் ஒரு நல்ல விஷயம். மற்றது இந்த ரெண்டில் இருக்கிற உறவுகள் மற்றது வெளியிடங்கள்ல இருக்கிற உறவுகளும் கூட உங்களுக்கு வந்து எங்களோட தமிழ் சாப்பாடு சாமான்கள் எதுவும் வேணும்னு சொன்னா நீங்க ரெண்டில் வந்து காருக்கு பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நான் அந்த முன்னுக்குள்ள படம் போட்டிருக்கிறேன். அதுல வந்து டெலிஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது, அட்ரஸ் எல்லாம் இருக்குது.
அது மாற்றுவோம், பணம் மாற்ற போகிறோம்.
ஆ மாற்ற போறீங்களா? ஓகே, அட்ரஸ் எல்லாம் இருக்குது, அதை பார்த்து நீங்க வரலாம்.
லொட்டிஸ் எக்ஸோட்டிக்கான்னு தான் வரும்.
ஓ ஓ
ஒன்றரை பீஸ் என்று சொல்கிறாங்க. அதை நான் யோசித்தேன். அப்புறம் அப்புறம் அது போட்டுட்டோம் ஆரம்பத்தில்.
ம் ம்
அப்புறம் அப்புறம் யோசிக்கும் போது அது ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துக்குள்ள சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கும்.
ஓ நிறுவனம் நிறுவனத்தோட அப்போ அதை நீங்கள் அதை மாற்றலாம். பிறகு பார்த்து ஆரம்பம் தானே சில விஷயங்கள் வந்து அப்புறம் போக போக தான் அது பழக்கத்துக்கு விரைக்கில் வந்து
அதுக்கு அதுக்காக வேண்டி மாற்றுவோம். எல்லாமே என்ன எங்க எங்கட அனுபவத்தை வச்சு தான் இதை செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
நல்லது.
மற்றபடி இப்போ நீங்கள் வந்தால் சில சில ஐடியாக்கள் சொல்லுவீங்க பெரிய ஆக்கள்.
சந்தோஷம் சந்தோஷம். உண்மையில இப்படியே நீங்கள் தொடர்ந்து நல்லா செய்யணும். இதை விட பெரிய கடை எடுத்து என்ன பிஸ்னஸை டெவலப் படுத்துக்கோ. மக்கள் வர துவங்கிட்டா அப்புறம் வந்து எங்களோட அங்கே உள்ள இப்போ பரிசில் உள்ள விலைக்கும் இதுக்கும் கிட்ட கிட்ட ஈக்குவலாக இருந்தால் கண்டிப்பாக ஆட்கள் கூட வருவினேன். அந்த நீங்கள் எத்தனை மணி திறக்கிற நீங்கள் மூடிடுவீங்கள்?
நான் ஒன்பதரை மணிக்கு மூடிடுவேன். ஒன்பதரை மணிக்கு மூடிடுவேன்.
ஓகே. அப்போ விடிய
காலையில் ஒன்பதுக்கு திறந்து ஒன்பதரைக்கு மூடுவேன். ஏ ஏழு நாளும் அப்படி தான்.
எல்லா நாள் ஏழு நாளும் இருக்குது.
ஏழு நாள்.
ஓகே ஓகே ஓகே, ஏழு நாளும் இருக்குது. எப்படி கடை வியாபாரம் எப்படி போகுது?
இப்போ முதல்ல விட இப்போ சவானு தான் சொல்லணும்.
ஓ என்ன சொன்னால் இப்போ ஓரளவு ஆட்களுக்கு தெரியுது.
இப்போ ஆட்கள் நான் எடுத்த புதுசில் இது இந்த கடை ஒரு நாலு மாதமாக பூட்டியிருந்தவங்க.
ஓ ஓ ஓ
பூட்டியிருந்தால் அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து தான் இந்த அளவுக்கு கிளியர் கொண்டாந்துருக்கோம் மெல்ல மெல்லமாக.
அது சரி. மற்றது இப்போ நீங்கள் வச்சிருக்கிற விதம் இருக்குல்ல, சுத்தமாக வச்சிருக்கல வந்து அந்த உள்ளே வந்து போய்க்கல வந்து நீட்டாக இருக்குது பார்க்க.
ம் நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னு முடிக்க இல்லை.
சரி சரி, ஆ
முடித்தா இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வரும் கடை.
Okay okay. வேறு எதுவும் கடையில் எதுவும் கொஞ்சம் பெருசாக திறக்கிற ஐடியா இருக்கோ?
வருங்காலம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி வந்தால் செய்யலாம்.
ஆ ஆ சரி சரி, சந்தோஷம். பார்ப்போம். இப்படி சுற்றி இப்போ இப்போ நீங்கள் கடை திறந்து கனகாலமா?
ஒரு வருஷமா ஆகுது.
ஒரு ஒரு வருஷம் போனதே தெரியலையா?
நவம்பர் நவம்பர் வந்தால் ஒரு வருஷம். எப்படி போச்சுன்னு தெரியல.
எங்கட காய்கறி மரக்கறி எல்லாம் கொண்டு வர்றீங்களா?
மரக்கறி மாதத்துக்கு ரெண்டு தடவை கொண்டு வர்ற கொண்டு வந்து கொண்டு இருந்தேன். இப்போ இங்கே கொஞ்சம் மரக்கறி வர்றபடியாக கொஞ்சம் நிப்பாட்டிடுறேன்.
ஓமோம்.
இது வார மாசத்துல இருந்து கொண்டு வருவேன்.
ஆ ஓகே. இது வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்த இடத்துல கொஞ்சம் பேர் இப்போ சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சு கொள்வோம். மற்றது வந்து விலைகளும் வந்து நீங்கள் பரிசுக்கும் இங்கேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும், பெருசாக வித்தியாசம் இருக்கும் இருக்காது. மற்றது அவர் மனச்சாட்சியின்படி தான் கடை வந்து சந்தோஷமா செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து உண்மையிலே வாழ்த்துக்கள். நீங்கள் தொடர்ந்து உங்களோட ஓ என்ன சொன்னா நீங்கள் தொடர்ந்து செய்யக்குள்ள வந்து அஹ், உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி. ஆ, கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயம்.
நான் இப்போ பஸ்ஸுக்கு பஸ்ஸுலேயும் வந்து நிறைய பேருக்கு அதுதான் சொல்றேன்.
ஆ,
ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை நீங்க விரும்பி செய்தீங்கன்னு சொன்னா அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும்.
சரியா? அதனாலதான்
என்ன கிடைக்கிறது லேட் ஆனாலும் அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்கும்.
ஆ ஆ கண்டிப்பா கிடைக்கும். அஹ், பொறுமை கண்டிப்பா பொறுமை அவசியம்.
பொறுமை. இதை நான் எடுக்கும்போது நான் சொன்னேன், நான் சொல்லுவேன் கன இடத்துல தேடி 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 இந்த இதுல இது எனக்குரிய இது இல்லாட்டிலும் ஆனா இது எனக்கு இப்ப சந்தோஷம்
ஓம் ஓம் ம் கடைசியா விரும்பி செய்கிறீங்கள், நல்ல மாதிரி போகுது, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆஹ் வாழ்த்துக்கள், தொடர்ந்து பயணிங்கள்.
நன்றி நன்றி.
வீடியோ வந்து ஆஹ் போட்டு விடுறேன்.
ஓகே.
சந்தோஷம். பார்ப்போம் அடுத்த நல்ல மாதிரி போயிட்டு நீங்க பெரிய கடை திறக்கும் போதும் வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஓ அப்படின்னு சொல்றேன்.
ஓகே, வேற என்ன? ஆஹ் இதான் வந்து ரென்னில வந்து எங்களோட தமிழ் கடை.
சொல்லுங்க.
ஆஹ் காருக்கு பக்கத்துல ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. அட்ரஸ், டெலிஃபோன் நம்பர்லாம் இருக்குது. ஆஹ் தெரியாதவங்க வந்து இங்க வந்து எங்களோட ஊர் சாமான்கள் நீங்கள் வந்து எல்லாம் எடுக்கலாம். ஆஹ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.